வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஒரு டேப் ரெக்கார்ட் செட் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சேல்ஸ் வந்திருக்கிறதுனால செக்கிங் வீடியோ மட்டும் உங்களுக்கு நான் போட்டு காமிச்சிடுறேன். பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் தான். இதோட மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் வந்து ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். இதில் என்னென்ன ஒர்க் ஆகுது, என்னென்ன சிஸ்டம் இருக்குது, என்ன இயர்ஸு, என்ன மாடல் எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து சேல்ஸிங்கோசரம் நான் டெஸ்டிங் வீடியோ மட்டும் போடுறேன், பார்த்துக்கோங்க.
நல்வாழ்வு தந்த
டெஸ்டிங் வீடியோ மட்டும் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு ஃபார்வேர்டு, ரிவேஸு எல்லாமே நல்லா ஒர்க் ஆகுது.
நீ என வாழ்த்தும் இந்த பூக்களே, எல்லோருக்கும் செல்ல பிள்ளை நான் ஐயாடியோ.
ரெண்டு சேனலும் க்ளீனாக ஒர்க் ஆகுது பாருங்கள். நல்லா க்ளீனாக ஒர்க் ஆகுது. செட்டில் எந்த ஒர்க்கும் பண்ணல, எந்த ஆல்ட்ரு ஒர்க்கும் கிடையாது. ஒரிஜினாலிட்டி அப்படியே தான் இருக்குது. மோட்ரு நல்ல ஒரிஜினல் கண்டிஷன் மோட்ரு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அதே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மோட்ரு கீட்ரு எல்லாமே எதுவுமே கை வைக்க கிடையாது. சர்வீஸ் மட்டும் தான் பண்ணியிருக்கோம். எல்லாமே நீட்டாக ஒர்க் ஆகுது.
பாடு காவல் ஏது கூறு, எந்த நேரமும் மந்தமாருதம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் போட்டு காமிச்சிடறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா பேக்கிங் கேஸ்ட்டு பிரித்து காமிக்கிறேன். சோனி பேக்கிங் கேஸ்ட்டை பிரிக்கிறேன் பாருங்கள். புது கேஸ்ட்டு.
புது கேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாஸ் அமுத்திட்டேன், ரெக்கார்டிங் ஆன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஓட விட்டுறலாம். கொஞ்சம் ஓட விட்டுறலாம். பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் ஆப்ஷனில் தான் இருக்குது. ஸ்டாப் பண்ணிக்கிறேன், பாஸ் பண்ணிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம ரெக்கார்டிங் ஆப்ஷனில் வந்து வச்சாச்சு. ரெக்கார்டிங் ஆப்ஷனு ரெக்கார்டிங் ஆப்ஷனில் வச்சுருக்கேன். பாட்டு ப்ளே பண்ணலாம். மொபைலில் தான் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். சவுண்டு கம் பண்ணிட்டு லெவல் சவுண்டு இதில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஃபுல்லாக வச்சுட்டோம். பாருங்கள், இங்கே ரெண்டு சேனலும் ஒர்க் ஆகுது பாருங்கள். காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு சேனல் தெரியுதுங்களா? பாருங்கள், வால்யூம் ஃபுல்லாக
முற்றத்து மாடப்புறா காதலுக்கு தூதொன்னு போய் வருமா?
ரெண்டு சேனலும் உங்களுக்கு நீட்டாக ஒர்க் ஆகுது. நான் சென்டராக வச்சுருக்கேன்.
முற்றத்து மாடப்புறா காதலுக்கு தூதொன்னு போய் வருமா?
லெவல் வச்சுட்டோம். இப்போ ரெக்கார்டிங் ஆப்ஷன் காமிச்சு உங்களுக்கு இது பண்ணுறோம்.
சொக்கிற என் மனச மாமனுக்கு காதல.
ஃபார்வேர்டு அடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள்,
முற்றத்து மாடப்புறா காதலுக்கு தூதொன்னு போய் வருமா? சொக்குற எம் சுந்தரிக்கு காதுல ஓதிடுமா?
பார்த்தீங்கன்னா ஃபார்வேர்டு ரிவேஸ் மட்டும் டைட்டாக பிடிக்கணும் மாதிரி இருக்குது. மற்றபடி ப்ராப்ளம் எதுவும் இல்லை. இந்த முன்னாடி ஃப்ரண்ட்டு டோர் இல்லாதனால அது ப்ராப்ளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஃபார்வேர்டு நல்லா ஆகுது. ஸ்டாப்பு ப்ளே பண்ணுறோம்.
தந்தது தந்தம்.
பாஸ் பட்டன் அதுவும் நீட்டாக ஆகுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டாக ஒர்க் ஆகுது. வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தரும். அதில் வந்து கேசட்டுன்னு எனக்கு ப்ளே இது பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். என்ன ரேட்டு என்ன டீட்டெயில்னு உங்களுக்கு க்ளீனாக சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேணுன்றவங்க கமெண்ட்டில் இது பண்ணுங்கள்.